என் கையப்படி கண்ண மூடு. ஏய், வெளில வந்துடுறியா? தமிழ் செல்வன் விட்டு வெளியே வா. வரமாட்டேன். சீக்கிரம் வா. ம் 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 போயிடு போயிடு. நீ இருக்கா? இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம். அக்னி, அக்னியில கூட்டி பிரிகிறான். இப்ப மேல ஏறி கூட்டிட்டு சொல்லு. அக்னி, அக்னி, வாசனை வெறியா வெறி என்பதே இல்லாம ஒரே போக மாட்டியா? சொல்லு. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க.
பொல்லாத ஆவியான இயேசுவின் நாமத்தில் வெளியே வா, வெளியே வா இயேசுவின் நாமத்தில், வெளியே வா இயேசுவின் நாமத்தில்.
சீக்கிரத்தை வெளியே போகணும். கீழே படுக்க கூடாது. நின்றுகிட்டே நீ சொல்லணும்.
கட்டுகள் அவிழ்க்கப்படுவதா, கட்டுகள் அவிழ்க்கப்படுவதா, கட்டுகள் அவிழ்க்கப்படுவதா இயேசுவின் நாமத்தினால்.
சொல்லு, உன் பேரு என்ன? இயேசு நாமத்துல சொல்லு. வாய் கட்டிக்கிட்டாங்க. போ. பேரு என்ன உன் பேரு?
அக்கினி இறங்கட்டும்.
வெளியே போறியா போக மாட்டியா? அக்னி, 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 அக்னி,
இயேசுவின் நாமத்தில் அக்கினி இறங்கட்டும். இயேசு நாமத்தில் அக்கினி இறங்குவதா, இயேசு நாமத்தில் அக்கினி இறங்குவதா, இயேசு நாமத்தில் அக்கினி இறங்குவதா, இயேசு நாமத்தில் அக்கினி இறங்குவதா.
அக்னி. பேரியா? பேரியா? உன் பேர் என்ன?
சோதரம் வாய்த்திர, இயேசு நாமத்தில் வாய்த்திர.
பேர் என்ன? என்ன செய்யுது உனக்கு?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இப்ப இருக்கா? சோத்திரம் சொல்லு. இப்ப சரியா போயிடும். இயேசுவின் நாமத்தினால மயக்கத்தை கொடுக்கிற பிசாசு இயேசுவின் நாமத்தினால இந்த நிமிடத்தில் இவனை விட்டு போ என்று எழுப்புப்பா, எந்திரிப்பா. என்ன அப்படின்னா ரெண்டு விதமான சமாதானம் இருக்குது. ஒண்ணு உலக பிரகாரமான சமாதானம், மற்றொன்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சமாதானம். Praise the Lord. இந்த இடத்துல நாம் கர்த்தர் கொடுக்கிற சமாதானத்தை பற்றி பார்க்க போகிறோம். எரேமியா 33:6 முதல் 11 வரை வாசி. எரேமியா 33:6 முதல் 11 வரைக்கும்.
இதோ, நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி
இதோ சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி
அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்.
ம்.
நான் யூதாவின் சிறையிருப்பையும் இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி முன் இருந்தது போல அவர்களை கட்டுவித்து, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி சுத்திகரித்து, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவருடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னிப்பேன்.
ம். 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 ம்.
நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்கப் போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும்.
ஆமென். இங்க எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய சமாதான குறைவுக்கு காரணம் அவர்கள் செய்கிற அக்கிரமம். அக்கிரமம் சொன்னா பாவம். இப்ப இந்த பாவத்தின் நிமித்தமாக நம்முடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லாம இருக்குது. இந்த அக்கிரமத்தின் நிமித்தமாக, அந்த பாவத்தின் நிமித்தமாக நம்ம குடும்பத்தில் வியாதி வந்திருக்கிறது. இந்த அக்கிரமத்தின் நிமித்தமாக, இந்த அக்கிரமம் செஞ்சதுனால, இந்த பாவம் செஞ்சதுனால நம்ம குடும்பத்துல மிகப்பெரிய சண்டை வந்திருக்குது, பிரிவினை வந்துருச்சு அப்படின்னு நம்ம வேதனைப்பட்டு அழுவோம். இந்த பிரிவினையினால, இந்த சண்டையினால, இந்த வியாதியினால, இந்த கடன்னால நாங்க சாக போறோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாம ஜெபிப்போம். இப்ப ஆண்டவர் இரக்கப்பட்டு என்ன பண்ணுவாருன்னா, அந்த பாவத்தை நீ விட்டுருக்க மாட்ட, அந்த பாவத்தை நீ செஞ்சுக்கிட்டு தான் இருப்ப. நீ செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அவருடைய இரக்கத்தை, அவருடைய தயவை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உனக்கு ஒரு சமாதானத்தை தருவார். என்னத்தை தருவாரு? அப்ப நீ என்ன நினைச்சுக்கணும், கடவுள் ஒரு ஏமாளி, இயேசு கிறிஸ்து ஒரு ஏமாளி அப்படின்னு நினைக்க கூடாது. உடனே நீ என்ன செய்யணும், ஐயோ ஆண்டவரே, இந்த பாவத்தை கூட நான் விடுதலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், ஆனா என் ஜெபத்தை கேட்டு எங்களுக்குள்ள சமாதானத்தை கொடுத்தீங்க, என் கடனை அடைச்சிங்க, என் வியாதி சரியா போச்சு, இனிமேல் நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லி இந்த கர்த்தர்ட்ட நீ என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும், வந்து சேரணும். அதை விட்டுட்டு நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் எனக்கு சமாதானம் வந்துட்டு, நான் அக்கிரமம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் என் கடன்லாம் அடைஞ்சிச்சு, நான் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு என்ன ஆச்சு, வியாதி தீர்ந்துச்சு, அதனால இன்னும் நான் அக்கிரமத்தை செய்யணும்னு நம்ம நினைக்க கூடாது. சொல்றது எல்லாருக்கும் புரியுதா? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்காக செய்யறேங்கிறார் பரிதாபப்பட்டு. அப்ப நீங்க என்ன செய்யணும், ஆண்டவரே நான் இப்படிதான் இருக்கிறேன், ஆனாலும் என் பாவத்தை நீங்க தான் மன்னிச்சீங்க, நீங்க எனக்கு சலுகை காட்டியிருக்கீங்க. சொல்லுங்க, பூமியில் உள்ள ஜனங்கள்லாம் அதை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அதை போட்டு பாருங்க, ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா அவன் இவ்வளவு அக்கிரமம் பண்ணனா திடீர்னு இந்த வியாதி சரியா போச்சு. எப்படி பாஸ்டர் கேக்குறீங்களா? இயேசு கிறிஸ்து நடந்து போறப்பெல்லாம் 38 வருஷம் படுத்து கிடந்தானே, அவன்கிட்ட போய் நீ பாவத்தை விட்டாதான் உனக்கு வியாதி சரியாக்கணும்னு சொன்னாரா, இல்ல வியாதியை சரியாக்கிட்டு பாவத்தை விடுன்னு சொன்னாரா? அவனை பாவத்தை பத்தி எதுவுமே பேசல, அவனுக்கு வியாதியை சுகமாக்குறாரு முதல்ல. அப்புறம் சொல்றாரு நீ இனி பாவம் செய்யாதுங்கிறாரு. இததான் இங்க உங்களுக்கு இன்னைக்கு பிரசங்கம். நீங்க பாவம் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க, நீங்க கடவுளுக்கு விரோதமா அக்கிரமம் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க, நாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நமக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு விபச்சாரியை புடிச்சு வந்து நிறுத்துறாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? எல்லாரையும் துரத்தி விடுறாரு. அந்த விபச்சாரியை துரத்துனாரா? துரத்துல விடுதலை பண்றாரு. விடுதலை பண்ணிட்டு தான் அவர் சொல்றாரு, இனி நீ என்ன பண்ணாத, அதிக ஒரு கேட்டு பாவம் செய்யாத. அப்ப பாருங்க, அவருடைய கடவுளுடைய இருதயத்தை பாருங்க. நீ சொன்னா அவரை நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எனக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சுட்டு அந்த அற்புதத்தை செய்வதற்கு நமக்கு என்ன இல்லை, அந்த கடவுளிலிருந்து நமக்கு அற்புதத்தை பெறுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. ஆனாலும் அவர் அற்புதம் செய்கிறார். ரைட்லா? எப்படிப்பட்ட கடவுள் பாருங்க, நம்ம ஆராதிக்கிற தேவன். புரியுதுங்களா? 5 புருஷனை வச்சிருக்கிற ஒரு சமாரிய ஸ்திரீகிட்ட போய் அதை தான் சொல்றாரு. எல்லாத்தையும் பேச்சு கொடுத்துட்டு லாஸ்ட்ல என்ன பண்றாரு? நீ ஜீவ தண்ணீரை குடிச்சீங்கன்னா உனக்கு தான் வரும். கண்ணு குருடா இருந்தவரையும் அதை சொல்றாரு. எல்லாம் செஞ்சுட்டு அவனை அடையாளமே தெரியல. அப்புறம் கண்டுபிடிக்கிறான், நீங்க தான் ஏசா அப்படின்னு. அவன் சொல்றாரு, நீ கேடு உண்டான உண்மையில என்ன பண்ணாத, பாவம் செய்யாத. அப்ப என் அருமையான சகோதரனே சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிற வார்த்தை, இன்றைக்கு உங்க ஃபேமிலியில ஒரு சமாதானம் வரப்போகுது. உங்களுடைய வியாதி மறைய போகுது, உங்களுடைய கடன் பிரச்சனை மாறப்போகுது. எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? ஆண்டவருடைய கிருபையினால. Praise the Lord. அததான் அங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு திரும்ப படிங்க. 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சரி, 33:6.
இதோ இதோ நான் அவர்களுக்கு சவித்தியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானம்.
இதோ நான் அவர்களுக்கு சவிக்கியமும் குணமாக்குறாரு. குணமாக்குறா வியாதியிலிருந்து குணம், சண்டையிலிருந்து சமாதானம், பரிபூர்ணமான சமாதானம். அடுத்தது பாத்தீங்கன்னா சத்தியத்தை வெளிப்படுத்துறாரு. அவனுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துறாரு. அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் அவர்களுக்கு நீங்களாக்கி சுத்திகரித்து, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த, எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்தேன்.
பாருங்க, இப்படிதான் உங்களுக்கு இன்னைக்கு ஆண்டவர் சமாதானத்தை தரப்போறார். இந்த சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த சமாதானத்துக்காக ஆண்டவர் எந்த டிமாண்டும் உங்களுக்கு வைக்கல. பட் நீங்க அதை நினைச்சு பார்த்து ஆண்டவருக்கு பிரியமா இனிமேல் நடக்க ஆரம்பிக்கணும். இல்லையா? ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்யணும். இனியாவது நம்ம வாழ்க்கையில ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும். அடுத்ததாக சங்கீதம் 78:15 முதல் 19 வரைக்கும் வாசிங்க. சங்கீதம் 78:15 முதல் 19 வரை.
வனாந்தரத்திலே கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார்.
ம் ம் ம்
கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார்.
ம் ம்.
என்றாலும் அவர்கள் பின்னும் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்து.
பாத்தீங்களா, உங்களுக்கு வந்து இப்ப செய்கிற இந்த அதிசயங்கள், இப்படி கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொண்டு பின்னும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? பாவம் செய்ய. நான் சொல்றது புரியுதுங்களா? வந்த சமாதானத்தை சமாதானமா வச்சீங்க, திரும்ப கலாட்டம் பண்ணாதீங்க. திரும்ப உங்களுக்கு இந்த பாவத்தினாலதான் அந்த வியாதி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த வியாதி சரியா இருந்துச்சுன்னா அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடையிறதுக்கு விடுதலை அடைஞ்சிருங்க. கடன் வாங்கிருப்பீங்க, அந்த கடனை கர்த்தர் அற்புதமா அடைப்பாரு. திரும்பி நீங்க என்ன பண்ணாதீங்க, கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க, சிம்பிளா வாழுங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்ப என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, அங்க அதான் சொல்றாரு, அவங்க அக்கிரமத்தை விடாத போது அவங்களுக்கு அற்புதங்களை செய்தார். ஏங்க, மோசேயை கொண்டு ஆண்டவர் எகிப்துக்கு அற்புதம் செய்யும் போது எத்தனை லட்சம் பேர் இருந்தாங்க? 36 லட்சம் பேர் இருந்தாங்களா? 6 லட்சம் புருஷர்கள் இருந்தாங்க. எல்லாத்தையும் டோட்டல் அப்படி இப்படின்னு பார்த்தா பல லட்சம். அந்த லட்ச மக்களை இங்க பாருங்க, அந்த லட்ச மக்களை ஆண்டவர் விடுதலை பண்ணிட்டு வராரு. எங்க? அற்புதத்தினாலும் அடையாளத்தினாலும். ஆனா அந்த ஜனங்கள்லாம் பாவத்தை விட்டுருந்தாங்களா? பாவத்தோட தான் இருந்தாங்களா? சொல்லுங்க, பாவத்தோட தான் இருந்தாங்க. ஏதாவது பைபிள் எழுதியிருக்கா, நான் இவங்களுக்கு இந்த அற்புதம் ஏன் செஞ்சேன் தெரியுமா, அந்த எகிப்துல இருந்த அந்த யூதர்கள்லாம் தங்களுடைய பாவத்தை விட்டாருன்னு ஏதாவது எழுதியிருக்கா பைபிள்ல? ஒண்ணு எழுதவங்க ஒண்ணு கிடையாது. அவர்கள் பாவத்தோடு இருந்த போதும் அவங்களுக்கு அற்புதத்தின் மேல அற்புதம், அற்புதத்தின் மேல அற்புதம், அடையாளத்தின் மேல அடையாளம், அவங்களுக்கு கிஃப்ட் மேல கிஃப்ட், ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதம் கொடுத்தாரு. எதுக்காக கொடுத்தாரு? அவர்கள் அதை கண்டு என்ன பண்ணலாம்? மனம் திருந்த வேண்டும். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இல்ல பிரசங்கம் புதுசா இருக்குதா? புதுசா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அதான் உண்மை.
உங்களுக்கு கூட பல சலுகைகளை ஆண்டவர் செய்யறாரு, பல நன்மைகளை செய்யறாரு. நீங்க உடனே நினைச்சுப்பீங்க நீங்க பெரிய பரிசுத்தவான். இல்ல, நீங்க அந்த நன்மையெல்லாம் கண்டாவது உங்களுடைய பாவத்தை விடணும்னு சொல்லி உங்களுக்கு அப்படியாவது ஒரு கிஃப்டை கொடுத்து பாருங்க. சிலவங்க சொல்லுவாங்கல்ல, காந்தி என்ன பண்ணாருன்னா செருப்பால வச்சு மிதிச்சுட்டாரா ஒரு ஆங்கிலேயன். அப்ப அந்த செருப்பு அளவை எடுத்துட்டு போய் அந்த ஆங்கிலேயோட பர்த்டேக்கு போய் செருப்பு கிஃப்ட் கொடுத்தாராம். அந்த ஆங்கிலேயன் கேட்டான், என்னப்பா அது செருப்பு வந்து கிஃப்ட் கொடுத்துருக்கிற, கரெக்டா இருக்குப்பா காந்தி, நீ எப்படி கொடுக்குற அப்படின்னு கேட்டாராம். இல்ல, என்ன காலால பூட்ஸ் காலால வச்சு மிதிச்சிங்களா, அந்த அச்சா என் வயிற்றுல விழுந்து கிடந்துச்சு, அந்த அளவு எடுத்து வாங்கி கொடுத்தேன். இப்ப இன்னொரு முறை அந்த ஆங்கிலேயன் அந்த காந்தியை வந்து காலால மிதிப்பானா? ஏன்? ஏன்னா இவ்வளவு பெரிய நண்பனா இருக்கான், நம்ம போய் இவனை மிதிச்சிட்டோமே அப்படின்னு நினைச்சு அவன் என்ன பண்ண மாட்டான், திரும்பவும் மிதிக்க மாட்டான். ஏன்னா முழுக்க முழுக்க காந்தி படிச்சது எது? பைபிள். பைபிளின் படிதான் அவரு காந்தி என்ன பண்ண சுதந்திரத்தை வாங்கி கொடுத்து. அப்ப உங்களுக்கும் அது மாதிரி ஒரு உதவியை தான் யாரு பண்றா? ஏசப்பா பண்றாரு. நான் சொல்றத எனக்கு புரியுதா புரிய மாட்டேங்கிறா? நீங்க பின்ன அகராதி நம்ம பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில சமாதானம் நிரந்தரமா போயிடும். நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும் கொஞ்சம். ஐயோ, இவ்வளவு பாவம் செஞ்சோம், இவ்வளவு அக்கிரமம் செஞ்சோம் இயேசுக்கு விரோதமா, கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமா இவ்வளவு பாவம் செய்தோம். ஆனாலும் ஆண்டவரே நீங்க எனக்கு நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, இனி இந்த பாவத்தெல்லாம் நான் விட்டுடுறேன், இனி உனக்காக நான் வாழ போறேன், இனி உனக்காக நான் நன்மையை செய்ய போறேன், இவ்வளவு பெரிய நல்ல தெய்வம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, உனக்காக என் உயிரே கொடுக்க போறேன் என்று சொல்லி நீங்க உங்க வாழ்க்கையில இன்னும் அதிகமான சமாதானத்தை சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிதான் சமாதானம் கிடைக்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியலையா? நான் சொல்லிக் கொடுக்கிறது யாருக்கெல்லாம் புரியல? நான் சொல்றது உண்மையா பொய்யா? நானே அப்படிதான். எனக்கே இந்த பாஸ்டர் வேலை ஒரு கிஃப்ட் தான். நான் வெக்கப்படுறேன் சில நேரங்கள்ல. நான் செய்த பாவத்துக்கு ஈக்குவலான தண்டனை கடவுள் கொடுத்துருக்கணும்னா என்னை புழுதான் திங்கணும், வேற வழி கிடையாது. ஆனாலும் என்னுடைய பாவங்களை அக்கிரமங்களை ஆண்டவர் மன்னித்து அவர் என்ன பண்றார், மீண்டும் மீண்டும் என்னை நிலைநிறுத்தி இந்த பாஸ்டருங்கிற ரேங்க்ல வைத்திருக்கிறார். நான் வெக்கப்படுறேன். அதனால நான் ஒன்று நினைக்கிறேன், ஆண்டவருக்காக சமாதானம் அடைந்து இன்னும் நிறைய ஊழியத்தை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ள வருது. அந்த ஆர்வமே உங்களுக்கு வர வேண்டும். அதுதான் சமாதானம். புரியுதுங்களா? சரி, லூக்கா 21 17 இருந்து 19 வரைக்கும் வாசிப்போம். லூக்கா 21 17 இருந்து 19 வரைக்கும் ஒருத்தர் வாசிங்க.
என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள்.
என் நாமத்தின் நிமித்தம் எல்லோராலையும் பகைக்கப்படுவீர்கள், ஆனாலும்
ஆனாலும் உங்கள் தலைமயிரில்
உங்க தலைமயிரில் ஒன்றாகிலும். எப்படியாப்பட்ட வாக்குறுதி கொடுக்கிறார் பாருங்க. ஏன் நீ சமாதானம் இல்லாம இருக்கிற? உனக்கு பெரிய பெரிய பிரச்சனை இருக்குதா? தலை போற மாதிரி இருக்குதா? நீங்க வேதனைப்படாதீங்க. அவர் சொல்றாரு, உன் மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, நான் உன்னை கைவிட மாட்டேங்கிறாரு. உன்னை கைவிடுறது போல தெரியும், முடிவில் வந்து நீ சாட்சி சொல்லுவ, நான் சாவர மாதிரி கிடந்த, என் ஆண்டவர் வந்து விடுதலை கொடுத்துட்டாரு அப்படின்னு சாட்சி வந்து சொல்லுவீங்க. கடன் வந்து இவ்வளவு இருந்துச்சு. ஒருத்தர் பயங்கரமான கடனா, 73 லட்சம் ரூபாய் கடனா. ஒரு பாஸ்டர் போய் ஜெபம் பண்ணாராம், உன் கடன் வந்து பனி போல உருகிடும் அப்படின்னு ஜெபம் பண்ணாராம். என்னங்க 74 லட்சம் கடன் வந்து பனி போல உருகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரு நம்பவே இல்லையா போயிட்டாராம். ஒரு குறிப்பிட்ட மாதம் ஆனிச்சு. அவரை சின்ன பிள்ளையிலிருந்து வளர்த்த ஒரு தம்பி வெளிநாடுல பெரிய வேலையில இருந்தானா. அவன் வந்தானா. அவன் வந்து, அப்பா சித்தப்பா எங்கப்பா அப்படின்னு கேட்டானா. எப்பா சித்தப்பா பயங்கர கடன்காரனா இருக்கான்ப்பா, அவன் உன் வீட்டுலதான் இருக்கிறான் அப்படின்னு. உடனே சித்தப்பா பார்க்க வந்தானா அவன். சித்தப்பா சித்தப்பா உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு 75 லட்ச ரூபா கடன் இருக்குப்பா, ஒரு மாசத்துக்கு 5 லட்ச ரூபா வட்டி மட்டும் கட்டணும்ப்பா அப்படின்னு. அப்ப அவன் சொன்னானா, அப்பா சித்தப்பா சித்தப்பா நான் அதை ஒரே நாள்ல அடைச்சிடுறேன், ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் 1 லட்சம் கொடுத்து 60 மாசம் கொடுத்து எனக்கு அடைச்சிருப்பா அப்படின்னா. அப்படிதான் என் கடனையும் அடைச்சேன் நான். ஒருத்தன் வந்து அதிசயமா எனக்கு கடன் கொடுத்தான், அதை வச்சு கடனை அடைச்சேன் நான். ஒரு அதிகாரி எனக்கு 1.5 லட்ச ரூபா பணம் வேணாம்ப்பா பாப்பான்ட்டாரு. அப்படிதான் அதிசயம் நடக்குங்க. Praise the Lord. கடன்ல அதிசயம், வியாதியில அதிசயம். என் குடும்பத்தை யாராலையுமே சமாதானப்படுத்த முடியாது அப்படின்னா நீ போய் ஜெபம் பண்ணிட்டு வருவீங்க. சிஸ்டர் போய் விளையாட்டுக்கா ஒரு வீட்டுல கொணலவாடியில போய் டைவர்ஸ் ஆக போகுது. நம்ம ஜாய் சிஸ்டர் போய் உன் பையன் வருவான், மருமகன் வருவாப்பா பாப்பா அப்படின்னு வந்துட்டாங்க. ஜெபம் கூட பண்ணல. வராத வரையும் அந்த பாப்பா வந்து நீதான் சமாதானம் வந்துச்சு அந்த குடும்பத்துல. அந்த சிஸ்டர் கூட கேள்வி பாருங்க கொணலவாடியில. அப்ப என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கடனில் இருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, உனக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்கிறார். உன் மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்குது, நீ எதுக்கு கவலையோட வந்து உட்கார்ந்து இருக்கிற? உன் மயிரை உன்னாலே எண்ண முடியாது, என்னாலே எண்ண முடியாது, அவர் எண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா அப்படி உன் மேல பொறுப்பா இருக்கிற கர்த்தர் நீ வணங்குற கர்த்தர். Praise the Lord. நமக்கு இதை எல்லாம் படிக்கிறோமே தவிர இதை விசுவாசிக்கிறதுக்கு நம்மளால முடியல. இதை விசுவாசிச்சிருந்தோம்னா நம்மளுடைய முகம் எப்படி இருந்திருக்கும்? சந்தோஷமா இருந்திருக்கும். சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதையா, சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதையா, இயேசுதான் என் ரட்சகர். கரங்களை தட்டி. ஓ இயேசுதான் என் ரட்சகர், இயேசுதான் என் ராஜா, நல்லவர், யாரு நல்லவர். ஹல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் உங்களுக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து விட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? யோபு 34:30 சொல்றாரு, அவர் கலக்கமில்லாத அந்த சமாதானத்தை கொடுத்தா அது யாரு அதுல இருந்து எடுக்க முடியும் போட்டிருக்குது. 34:30 வாசிக்கலாம்.
ஒரு ஜனத்துக்காகலும் ஒரு மனுஷனுக்கானாலும் அவர் சமாதானத்தை அருளினார்.
அருளினா
யார் கலகம் பண்ணுவான்?
யாருங்க கலக்கம் பண்ண முடியும் சொல்லுங்க?
அவர்
பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க. ஏசப்பா சமாதானத்தை கொடுக்கும் போது உங்களை யாராவது கலக்கம் பண்ண முடியும்? மந்திரவாதிங்க முடியாது. பெரிய பெரிய வியாதி முடியாது. ஒரு பெரிய ராஜாங்க, அவனுக்கு புற்றுநோய் வந்துட்டு அவன் போய் ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணும்போது என்ன நடக்குது சொல்லுங்க? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 38.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
Praise the Lord. அப்ப இந்த வியாதிப்பட்ட இந்த மனிதனுக்கு கூட ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஒரு சுகத்தை கொடுத்தார். ஒரு ராஜா, அவனுக்கு புற்றுநோய் வந்துச்சு. அவனுக்கு வந்து அந்த புற்றுநோயிலிருந்து ஆண்டவர் என்ன பண்றாரு? விடுதலையை கொடுக்கிறார். இப்ப எல்லாத்துலயும் மயிரெல்லாம் என்ன பட்டிருக்குங்கிறதுனால எல்லாத்துலயும் நமக்கு விடுதலை. இதுக்குதான் அதுக்குதான் கிடையாது. டாப் டு பாட்டம் எல்லாத்துலயும் ஒரு விடுதலை நமக்கு உண்டு. Praise the Lord. Hallelujah. அப்ப கடவுள் ஒருத்தவங்களுக்கு நமக்கு விடுதலை கொடுத்துட்டா, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டா, அந்த விடுதலையை கொடுக்கறதுக்கு எந்த கொம்பனாலையும் முடியாது. இடையில வந்து ஒருத்தன் சூனியம் வச்சு புடிக்கிட்டாங்க, செய்வனை வச்சு புடிக்கிட்டாங்கன்னா முடியாது. நாம ஏதாவது பாவம் செஞ்சிருப்போம், அதன் அடிப்படையில என்ன பண்ணோம், திரும்பி அந்த வியாதி வரும். அதனால யோபு புஸ்தகத்தை போட்டிருக்காங்க. இன்னொரு முறை படிங்க. 30, 34, 30.
ஒரு ஜனத்துக்கானாலும் ஒரு மனுஷனுக்கானாலும் சமாதானத்தை அருளினால் யாரு கலங்க பண்ணுவா? சொல்லுங்க. அப்பா, இயேசு உனக்கு விடுதலை கொடுத்துட்டா அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட செய்வின மந்திரவாதி போய் மந்திரம் பண்ணாலும் அந்த மந்திரம் என்ன பண்ணாது? பலிக்காது. கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்த மாட்டீங்களா? ஒரு ஊர்ல எஸ்தர்னு ஒரு பாப்பா இருந்துச்சான். அந்த பாப்பாவுக்கு விரோதமா ஒரு மந்திரம் செய்யணும்னு சொல்லி மந்திரம் பண்ணாங்க. என்ன நினைச்சா அவன் அந்த மந்திரவாதி வந்து கிணத்துக்குள்ள வாழை இலையை போட்டுக்கிட்டு அது மேல உட்காந்து பண்ணுவான் மந்திரம். இவன் மந்திரம் படிக்கலன்னு கிணத்துக்குள்ள இறங்கி வாழை இலையை போட்டு அது மேல உட்காந்துக்கிட்டு எல்லா தெய்வத்தையும் கூப்பிடுறானா வந்துச்சான். லாஸ்ட்ல இவன் மந்திரம் பண்ணி இப்போது அந்த எஸ்தர் வணங்குகிற இயேசு கிறிஸ்துவின் கற்ற அப்படின்னா ஒரு மொழிதான் தெரிஞ்சான். டப்புன்னு உள்ள போயிட்டான். கிணத்துக்குள்ள கிடக்குறான். ஏ அப்படின்னு சொல்லுவான். அப்பதான் சொன்னாரா, உனக்காக நான் ஜீவனே விட்டுருக்கிறேன். Praise the Lord. மந்திரவாதிக்கு அப்புறம் சமாதானத்தை கொடுத்து அவர் சொன்ன சாட்சி தான் இது. கொத்தனா மந்திரவாதி அதே ரீதிதான். மயிலாப்பூர்ல ஒரு மந்திரவாதி மந்திரம் கிறிஸ்தவர்களாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடம்லாம் என்ன ஆயிடுச்சு? அப்படியே எரிஞ்சு போயிடுச்சு. இப்ப பெரிய பெரிய மந்திரவாதிகள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அப்ப கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா மந்திரம் பண்ண முடியாது, பலிக்காது. அப்ப பாருங்க, எல்லா விதத்திலையும் நமக்கு ஆண்டவர் என்னத்தை தராரு? சமாதானத்தை தருகிறார். அதை யாராலையும் எடுக்க முடியாது. சொல்லுங்க,
யாராலையும் எடுக்க முடியாது.
நம்மளா அந்த சமாதானத்தை எடுத்துக்கிட்டாதான். ஆமென். அல்லேலூயா.